Hi hello welcome to my channel. பிரபல நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக பெருங்குடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன் நேற்று இரவு எட்டு முப்பது மணி அளவில் உயிரிழந்திருக்காரு. கடந்த சில நாட்களாகவே ரோபோ சங்கர் உடல்நல பிரச்சனையால் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி வந்தார். முக்கியமாக அவருக்கு மஞ்சள் காமால பாதிப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்நிலையில் அவர் உயிரிழந்திருப்பது திரைத்துறையினர் மத்தியில் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. மஞ்சள் காமாலை வந்தால் மரணம் நிச்சயமா என்ற கேள்விகள் பலர்கிட்ட எழுந்திருக்கு. இது குறித்து மருத்துவர்கள் சிலர் விளக்கமும் அளிச்சிருக்காங்க. மஞ்சள் காமாலை என்பது நோய் கிடையாது, அது ஒரு நோயின் அறிகுறி. இந்த பாதிப்பு ஏற்கனவே ரோபோ சங்கருக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது உடல்ல பிலிருபின் என்கிற கழிவு வெளியேற்றப்படும். இது ஒரு சாதாரண கழிவு பொருள் தான். உடல்ல உள்ள பழைய இரத்த சிவப்பு அணுக்கள் சிதையும் போது அவற்றிலிருந்து வெளியேறும் ஹீமோகுளோபின் என்ற நிறமி பொருள் உடைந்து பிலிருபினாக மாறும். இது மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்துல இருக்கும். ஒவ்வொரு மனிதர்களின் உடல்லையும் இரத்த சிவப்பு அணுக்கள் இருக்கும். இந்த அணுக்களின் சராசரி ஆயுள் காலம் நூற்றி இருபது நாட்கள் தான். இந்த அணுக்கள் பழையதாகும் போது அவை மண்ணீரல், கல்லீரல் மற்றும் எலும்பு மஜ்ஜையில் உள்ள மேக்ரோபேஜுகளால் உடைக்கப்படுகின்றன. இவ்வாறு உடைக்கப்பட்ட அணுக்கள் அனைத்தும் அதில் உள்ள ஹீமோகுளோபினால் பிலிருபினாக மாற்றப்படுது. இந்த கழிவுப் பொருள் கல்லீரலுக்கு அனுப்பப்பட்டு அங்கு ஒரு ரசாயன மாற்றத்துக்கு உட்படுத்தப்படுது. அங்கிருந்து பித்தநீருடன் கலந்து நம்முடைய குடலுக்கு செல்லுது. இறுதியாக குடல்ல இருந்து மலம் வழியாகவோ அல்லது சிறுநீர் மூலமாகவோ வெளியேற்றப்படுகிறது. இதனால் தான் சில நேரங்களில் சிறுநீர் மஞ்சள் நிறத்திலையும் மலம் பழுப்பு நிறத்திலையும் இருக்கும். பொதுவாக இந்த கழிவுப் பொருள் முழுவதுமாக உடல்ல இருந்து வெளியேற்றப்படுவது இல்லை. நம்முடைய இரத்தத்தில் குறிப்பிட்ட அளவுக்கு இது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இது குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இருக்கும் வரை நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட அளவை தாண்டும் போது அதுவே மஞ்சள் காமாலையாக மாறுது. மஞ்சள் காமாலை பாதித்தவர்களுக்கு தோல், கண்கள் மற்றும் உடலின் சில பகுதிகள் மஞ்சள் நிறத்தில் காணப்படுவதற்கு பிலிருபின் கழிவுப் பொருள் தான் காரணம். மூன்று காரணங்களுக்காக உடலில் இந்த கழிவுப் பொருள் வெளியேற்றப்படாமல் அதிக அளவில் தேங்கி நிற்கிது. ஒன்று கல்லீரல் நோய், ரெண்டாவது பித்தநீர் அடைப்பு, மூன்றாவது இரத்த சிவப்பணுக்கள் அதிக அளவில் சிதைவது. இதில் ரோபோ சங்கரை பாதித்தது கல்லீரல் நோய் தான். கல்லீரல் பாதிப்படையும் போது கல்லீரல் நோய் ஏற்படுது. இதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. பொதுவான காரணம் hepatitis A, B, C, D மற்றும் இ போன்ற வைரஸ்களால் ஏற்படும் தொற்று தான். இதில் பி மற்றும் சி வைரஸ்கள் நாள்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தி கல்லீரலை கடுமையாக பாதிக்கும். அதே போல் உடலில் நோய் எதிர்ப்பு அமைப்பானது தவறுதலாக கல்லீரல் செல்களை தாக்கும் போதும் கல்லீரல் பாதிக்கப்படுது. இன்னொரு காரணம் சில வகை மருந்துகளால் ஏற்படும் பக்க விளைவுன்னு சொல்கிறாங்க.
ஆனால் இது தவிர நான்காவது முக்கியமான காரணம் இருக்குது. அது மது அருந்துதல் தான். அதிகப்படியாக மது அருந்துவதன் மூலம் ஆல்கஹால் ஹெப்படைட்டிஸ் என்ற நிலை ஏற்பட்டு கல்லீரல் முற்றிலுமாக பாதிப்படைந்து இறுதியில் மரணம் ஏற்படுது. உடலில் எந்த பொருள் சென்றாலும் அது நம்முடைய கல்லீரலில் தாண்டி போக முடியாது. அதாவது வயிற்றுக்குள் போகும், எதுவும் கல்லீரலின் பார்வையில இருந்து தப்ப முடியாது. மதுவும் அப்படித்தான். அதிகப்படியாக மது அருந்தும் போது ஆல்கஹால் வளர்ச்சிதை மாற்றத்தால் உருவாக்கும் நச்சு பொருட்கள் கல்லீரல் செல்களை பாதிக்கின்றன. இந்த நச்சு கல்லீரலில் கொழுப்பு படிவதற்கு வழிவகுக்கும். இதைத்தான் ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ்னு சொல்கிறாங்க. இந்த நோயின் அறிகுறி தான் மஞ்சள் காமாலை. வயிற்று வலி, வீக்கம், களைப்பு, பலவீனம், பசியின்மை, எடையை குறைதல், லேசான காய்ச்சல் ஆகியவையும் இதன் அறிகுறிகள் தான். கல்லீரல் பாதிக்கப்பட்ட அந்த பாதிப்புகளை மூன்று வகையாக பிரிப்பாங்க. ஒன்று தொடக்க நிலை, ரெண்டாவது இடைநிலை, மூணாவது இறுதி நிலை. தொடக்க நிலையில் உங்களுக்கு அறிகுறி தெரியும் போது உடனடியாக மது அருந்துவதை அன்றைய நாளில் அன்றைய நிமிடத்தில் இருந்து நிறுத்த தொடங்கினா கூட கல்லீரலில் ஏற்பட்ட பாதிப்பானது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக தொடங்கும். ரெண்டாவது நிலையில் பாதிப்புகளின் அறிகுறிகள் அதிக அளவில் தெரியும். மருத்துவ பரிசோதனையில் கல்லீரல் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்படும். அப்போதும் கூட உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த பாதிப்புகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டவுடன் மது அருந்துவதை நிறுத்துவது, அதே போல் மருத்துவர்களின் அறிவுரைக்கு ஏற்ப மருந்துகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது மற்றும் உணவுல கவனம் செலுத்துவது, இவை அனைத்துமே நிச்சயம் உங்கள் உயிரை காப்பாற்றும். ஆனால் இறுதி கட்டத்தில் வரும்பொழுது கல்லீரல் முற்றிலுமாக செயலிழந்து போயிருக்கும். இந்த கட்டத்தில் உடனடியாக மது அருந்துவதை நிறுத்தினாலும் கூட எந்த மாற்றமும் ஏற்படாது. உணவுகள், மருந்துகள் இதன் மூலம் கூட எந்த மாற்றமும் தெரியாது. ரோபோ சங்கர் உயிரிழந்தது இப்படித்தான். இதற்கு ஒரே ஒரு தீர்வு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தான். ஆனால் அது லேசுப்பட்ட காரியம் கிடையாது. இரத்த சொந்தத்தில் தான் கல்லீரலை பெற்று அதை மாற்றி வைக்க முடியும். குழந்தைகள்னா பெற்றோர்கள் கல்லீரலை கொடுக்க முன் வருவாங்க. ஆனால் வயதானவர்களுக்கு கல்லீரல் தானமாக கொடுக்க யாரும் பெரிய அளவில் முன் வர மாட்டாங்க. இதில் உள்ள ரெண்டாவது சிக்கல், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்த பின்னரும் கூட உடல்நிலை கவனமாக பராமரித்து கொள்ள வேண்டும் என்பதுதான். ரோபோ சங்கருக்கு கல்லீரல் முழுவதுமாக செயலிழந்தது தான் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அதாவது கல்லீரல் செயலிழந்து விட்டால் நோய் தொற்று அதிகமாவது, உடல் உறுப்புகளில் நீர் அதிகம் சேர்வது போன்றவை மூலம் கூட மரணம் ஏற்படும். எனவே தான் இந்த பிரச்சனை மிகுந்த ஆபத்தானதாக பார்க்கப்படுது. Thanks for வாட்சிங்.